இன்றைக்கி எழுந்திருக்கும் போதே ஒரு மாதிரியாக தான் இருந்தது. இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து. இன்றைக்கி அம்மா இறந்து இன்னையோட அறுபது நாள் ஆயிடுச்சு. அக்டோபர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்றைக்கி தான் அம்மா இறந்துட்டாங்க. ஸோ எழுந்திருக்கும் போதே அது எல்லாமே மைண்டுக்குள்ளே போயிட்டே இருந்தது. குளிர் வேறு அதிகமாக இருந்ததுனால ஸ்கார்ஃப் கட்டிட்டு தான் இருந்தேன். அம்மாவும் நானும் இருக்கும்போது பெருசாக அப்படியே செல்லம் பட்டு கொஞ்சிக்கிற டைப்பு கிடையாது. ரொம்ப சண்டை போட்டுகிட்டே இருப்போம். இருந்தாலும் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேன். உங்களுக்கு க்ளோஸ் ஒன் யாராவது இருக்கிறாங்கன்னா இருக்கும்போதே அவங்கள எவ்வளோ கொண்டாடணுமோ கொண்டாடிடுங்க. இல்லாதப்போ ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. ஸோ அதை மட்டும் அந்த தப்பை மட்டும் எப்பயுமே பண்ணிடாதீங்க. ஸோ இந்த தாட் எல்லாமே மண்டைக்குள்ளே திரும்ப திரும்ப போயிட்டே இருந்தது. அப்புறம் காஃபி வச்சுட்டு பால் கொஞ்சம் மீதம் ஆயிடுச்சு. அதனால் அதை உரைக்கி ஊற்றி வச்சுட்டு நமக்கு இந்த மாதிரி நெகட்டிவிட்டியாக இருந்தது, இல்லை எனக்கு ரொம்ப சோகமாக இருக்குது, அந்த மாதிரி டைமில் வந்து கொஞ்சம் நல்ல சாப்பாடு சாப்பிட்னா எனக்கு இதுவாகிடும், நார்மலாகிடும். அது மட்டும் இல்லாமல் அம்மா எந்த இதுவாக இருந்தாலும் நல்ல சாப்பாடு கொடுத்து எங்களை பழகிட்டாங்க. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்றத நல்லா பழகி விட்டு போயிட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவர் வாங்கிட்டு வர கேப்பில் வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் சாம்பாருக்கு. எப்பயுமே சிக்கன் மட்டும் முந்தின நாள் வாங்கிட்டு வந்து வச்சு நான் செய்ய மாட்டேன், அது எனக்கு பிடிக்கிறதில்ல. அன்றைக்கி காலையில் போனோன்னா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி தருவாங்க கோழி எடுத்து, அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறது. அதனால் கா அவர் வரதுக்குள்ளே சாதத்தை வச்சுட்டு நம்ம சாம்பார் ரெடி பண்ணிட்டோன்னா அவர் சிக்கன் வாங்கிட்டு வரும்போது அதை மட்டும் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எப்போவுமே குழம்பே வைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃப்ரை பண்ணிவிட்டு சாம்பார் வைக்கலான்ட்டு சாம்பாருக்கும் ரெடி பண்ணி கடைஞ்சி விட்டுட்டேன். நேற்று சொன்ன மாதிரி தான் ஒரே வானல் தான், அதுதான் நான் மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிப்பேன். சாம்பாருக்கு தாளித்து கொட்டிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் சிக்கனுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். எப்படி சிக்கன் நான் பெரட்டுறேன் அப்படின்றத உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். போட்டுட்டு பட்டை லவங்கம் போட மாட்டேன், பட்டையும் அதை இலையும் மட்டும் போட்டுட்டு வெங்காயம் தக்காளி சோம்பு வெடிச்சதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கிப்பேன். ஏன்னா லவங்கம் வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால சாப்பிடும்போது வாயில் மாட்டுது, அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு நான் சேர்த்துக்க மாட்டேன்.
அந்த தண்ணி பால் வரைக்கும் போட்டு வச்சினே போய் அமுதா ஆண்டிக்கிட்ட அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்து.
இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் சிக்கனை வந்து நல்லா கழுவி அதையுமே சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பெரட்டிக்கலாம். இதில் வந்து நம்ம காரத்தூள் போட்டுக்கலாம். காரத்தூள் போட்டுனா கலரும் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் காரத்தூள் போட்டுட்டு நம்மளோட ஆல் பர்பஸ் குழம்பு பொடியை போட்டுக்கலாம். இதில் வந்து நிறையா பொருள் சேர்ப்பாங்க, அதனால் இது மட்டுமே போட்டால் போதும். இதில் என்னென்ன சேர்க்குறாங்கன்றதை நான் என் மாமியார் கிட்ட கேட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் கரம் மசாலா, மஞ்சள் பொடி, உப்பு. வறுக்கிறதுனால கல் உப்பு போடாமல் நான் தூள் உப்பே போட்டுக்கிறேன். இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி வச்சுட்டு எக்காரணத்தை கொண்டும் தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றிங்கன்னா சொத சொதன்னு ஆகிடுவான். அதனால் அப்படியே அவனை மூடி வச்சுருங்க. சாம்பார் இந்த பக்கம் கொதிச்சிருச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு அதை மூடி வச்சிடலாம். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இவனை தண்ணியே ஊற்றாம தானே நான் மூடி வச்சேன். எவ்வளோ தண்ணி வந்து நிற்கிறான் பாருங்க சேட்டை. அந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்குள்ளே சாம்பாரை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அந்த தண்ணி வத்துற கேப்பில் இருந்த பாத்திரத்தை எல்லாமே கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் எல்லாமே கழுவிட்டேன். மாவு காலி ஆகிடுச்சு, அதனால தான் வாளி கழுவுறேன். நாளைக்கு அரிசி உளுந்து ஊற வச்சிருவேன்.
சரிம்மா, நான் சோறு போட்டுக்கிறேன்.
அப்புறம் இவன் தண்ணி நல்லா சுண்டி வற்றி வந்ததுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டோன்னா ஸ்பைஸியாக சூப்பராக இருப்பான்.
தோசை ஊற்றி சாம்பார் வச்சு வெயிட் வந்துடுவாங்க.
இவன் வந்து சாம்பார், ரசம் இந்த மாதிரி லைட்டான இதுக்கு வந்து இவனை சைட் டிஷ்ஷாக போட்டோன்னா ரொம்ப ஆப்டாக இருக்கும். சரி, சாப்பாடு வந்து பசங்களுக்கு லீவு நமக்கு தானேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்துகிட்டு போனது என்னமோ இந்த சாப்பாடு தான். ஆனால் சாப்பிட்டது இந்த சாப்பாடு இல்லை. என்ன சாப்பிட்டேன்றதை லஞ்ச் பாக்ஸ் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி அமர்நாத்தோட கதை தான் கொஞ்சம் பாவமாக இருந்தது. லஞ்ச் பாக்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் தோசையில் இன்றைக்கி ஒரு வெரைட்டி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை தோசை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டேன். ஏன்னா டெய்லியுமே வெறுமனே தோசை சாப்பிட்றோமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்களுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு நான் இன்றைக்கி கிளம்பிட்டேன். இந்த குர்த்தியோட டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். இதுவுமே சண்டே மார்க்கெட்டில் லோ பட்ஜெட்டில் வாங்கினது தான். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா ரேட் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று போட்டிருந்த குர்த்தியோட ரேட் இலா சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, அந்த ரேட் இல்லை. ஆல் the friends, video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.